மற்றும் பொதுமக்கள் கண்ணீர் மல்க அந்த பள்ளி முன்பு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூலை 16 கல்வி கனவுகளோடு பள்ளிக்கு அனுப்பிய தங்களுடைய பிள்ளைகள் மாலை கருகிய உடலுடன் திரும்பி வருவார்கள் என்று கொஞ்சம் கூட அந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கவில்லை. கும்பகோணம் காசிராமன் தெருவில் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிருஷ்ணா அரசு தொடக்கப்பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி நடந்த பெரும் விபத்தில் 94 பிஞ்சு குழந்தைகள் உடல் கருகி உயிரிழந்தனர். 16 குழந்தைகள் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டனர். உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் இன்று வரை ஆறாத வடுவாக இருந்து வருகிறது. நாங்கள் என்ஜினியர்களாக ஆகப் போகிறோம், நாங்கள் டாக்டர்களாக ஆகப் போகிறோம் என்கிற ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு காலையில் பள்ளிக்கு கிளம்பிய அந்த பிஞ்சு மலர்கள் அந்த பெரும் தீயின் கொடும் நாவுகளுக்கு இரையாகி கரிக்கட்டைகளாக கிடந்தது. இந்த உலகில் வேறெங்கும் நடக்காத கொடுமையாக காண்பவர்களின் நெஞ்சை கலங்கச் செய்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 16ஆம் தேதி தங்கள் பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் காசிராமன் தெருவில் உள்ள அந்த பள்ளியின் முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் தங்கள் குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்து கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விபத்து ஏற்பட்ட 21 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு ஆண்டும் தீ விபத்து நடந்த இந்த நாளன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை இன்று வரை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி உயிரிழந்த குழந்தைகளின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்திற்கும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் வீட்டிலும் குழந்தைகள் புதைக்கப்பட்ட இடத்திலும் குழந்தைகளுக்கு பிடித்த உணவு பண்டங்களை படைத்து உனக்காகத்தான் இதனை கொண்டு வந்துள்ளேன், எழுந்து சாப்பிடு கண்ணே என கூறி கதறி துடித்து வருவதை பார்க்கும்போது இன்று வரை கண்கள் கலங்கச் செய்கிறது. குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோரின் கோரிக்கை என்னவென்றால், தங்கள் குழந்தைகள் உயிரிழந்த இந்த ஜூலை 16ஆம் தேதியை தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் எனவும், அதே நேரத்தில் இந்த தீ விபத்து நடந்த பள்ளியை அரசு கையகப்படுத்தி குழந்தைகள் படிப்பகமாக மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருந்து வருகிறது. புதிய தலைமுறைக்காக கும்பகோணம் செய்தியாளர் விவேக்ராஜ். கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நடந்து இன்றோடு 21 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தை குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களும் அவர்களது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்ணீர் மல்க அந்த பள்ளி முன்பு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூலை 16 கல்வி கனவுகளோடு பள்ளிக்கு அனுப்பிய தங்களுடைய பிள்ளைகள் மாலை கருகிய உடலுடன் திரும்பி வருவார்கள் என்று கொஞ்சம் கூட அந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கவில்லை. கும்பகோணம் காசிராமன் தெருவில் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிருஷ்ணா அரசு தொடக்கப்பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி நடந்த பெரும் விபத்தில் 94 பிஞ்சு குழந்தைகள் உடல் கருகி உயிரிழந்தனர். 16 குழந்தைகள் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டனர்.
உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் இன்று வரை ஆறாத வடுவாக இருந்து வருகிறது. நாங்கள் என்ஜினியர்களாக ஆகப் போகிறோம், நாங்கள் டாக்டர்களாக ஆகப் போகிறோம் என்கிற ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு காலையில் பள்ளிக்கு கிளம்பிய அந்த பிஞ்சு மலர்கள் அந்த பெரும் தீயின் கொடும் நாவுகளுக்கு இரையாகி கரிக்கட்டைகளாக கிடந்தது. இந்த உலகில் வேறெங்கும் நடக்காத கொடுமையாக காண்பவர்களின் நெஞ்சை கலங்கச் செய்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 16ஆம் தேதி தங்கள் பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் காசிராமன் தெருவில் உள்ள அந்த பள்ளியின் முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் தங்கள் குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்து கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விபத்து ஏற்பட்ட 21 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு ஆண்டும் தீ விபத்து நடந்த இந்த நாளன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை இன்று வரை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி உயிரிழந்த குழந்தைகளின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்திற்கும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் வீட்டிலும் குழந்தைகள் புதைக்கப்பட்ட இடத்திலும் குழந்தைகளுக்கு பிடித்த உணவு பண்டங்களை படைத்து உனக்காகத்தான் இதனை கொண்டு வந்துள்ளேன், எழுந்து சாப்பிடு கண்ணே என கூறி கதறி துடித்து வருவதை பார்க்கும்போது இன்று வரை கண்கள் கலங்கச் செய்கிறது. குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோரின் கோரிக்கை என்னவென்றால், தங்கள் குழந்தைகள் உயிரிழந்த இந்த ஜூலை 16ஆம் தேதியை தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் எனவும், அதே நேரத்தில் இந்த தீ விபத்து நடந்த பள்ளியை அரசு கையகப்படுத்தி குழந்தைகள் படிப்பகமாக மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருந்து வருகிறது. புதிய தலைமுறைக்காக கும்பகோணம் செய்தியாளர் விவேக்ராஜ். கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நடந்து இன்றோடு 21 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தை குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களும் அவர்களது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்ணீர் மல்க அந்த பள்ளி முன்பு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூலை 16 கல்வி கனவுகளோடு பள்ளிக்கு அனுப்பிய தங்களுடைய பிள்ளைகள் மாலை கருகிய உடலுடன் திரும்பி வருவார்கள் என்று கொஞ்சம் கூட அந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கவில்லை. கும்பகோணம் காசிராமன் தெருவில் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிருஷ்ணா அரசு தொடக்கப்பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி நடந்த பெரும் விபத்தில் 94 பிஞ்சு குழந்தைகள் உடல் கருகி உயிரிழந்தனர். 16 குழந்தைகள் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டனர். உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் இன்று வரை ஆறாத வடுவாக இருந்து வருகிறது. நாங்கள் என்ஜினியர்களாக ஆகப் போகிறோம், நாங்கள் டாக்டர்களாக ஆகப் போகிறோம் என்கிற ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு காலையில் பள்ளிக்கு கிளம்பிய அந்த பிஞ்சு மலர்கள் அந்த பெரும் தீயின் கொடும் நாவுகளுக்கு இரையாகி கரிக்கட்டைகளாக கிடந்தது. இந்த உலகில் வேறெங்கும் நடக்காத கொடுமையாக காண்பவர்களின் நெஞ்சை கலங்கச் செய்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 16ஆம் தேதி தங்கள் பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் காசிராமன் தெருவில் உள்ள அந்த பள்ளியின் முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் தங்கள் குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்து கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
விபத்து ஏற்பட்ட 21 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு ஆண்டும் தீ விபத்து நடந்த இந்த நாளன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை இன்று வரை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி உயிரிழந்த குழந்தைகளின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்திற்கும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் வீட்டிலும் குழந்தைகள் புதைக்கப்பட்ட இடத்திலும் குழந்தைகளுக்கு பிடித்த உணவு பண்டங்களை படைத்து, உனக்காகத்தான் இதனை கொண்டு வந்துள்ளேன், எழுந்து சாப்பிடு கண்ணு என கூறி கதறி துடித்து வருவதை பார்க்கும்போது இன்று வரை கண்கள் கலங்கச் செய்கிறது. குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோரின் கோரிக்கை என்னவென்றால், தங்கள் குழந்தைகள் உயிரிழந்த இந்த ஜூலை 16ஆம் தேதியை தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் எனவும், அதே நேரத்தில் இந்த தீ விபத்து நடந்த பள்ளியை அரசு கையகப்படுத்தி குழந்தைகள் படிப்பகமாக மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருந்து வருகிறது. புதிய தலைமுறைக்காக கும்பகோணம் செய்தியாளர் விவேக்ராஜ். கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நடந்து இன்றோடு 21 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தை குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களும் அவர்களது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்ணீர் மல்க அந்த பள்ளி முன்பு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூலை 16 கல்வி கனவுகளோடு பள்ளிக்கு அனுப்பிய தங்களுடைய பிள்ளைகள் மாலை கருகிய உடலுடன் திரும்பி வருவார்கள் என்று கொஞ்சம் கூட அந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கவில்லை. கும்பகோணம் காசிராமன் தெருவில் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிருஷ்ணா அரசு தொடக்கப்பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி நடந்த பெரும் விபத்தில் 94 பிஞ்சு குழந்தைகள் உடல் கருகி உயிரிழந்தனர். 16 குழந்தைகள் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டனர். உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் இன்று வரை ஆறாத வடுவாக இருந்து வருகிறது. நாங்கள் என்ஜினியர்களாக ஆகப் போகிறோம், நாங்கள் டாக்டர்களாக ஆகப் போகிறோம் என்கிற ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு காலையில் பள்ளிக்கு கிளம்பிய அந்த பிஞ்சு மலர்கள் அந்த பெரும் தீயின் கொடும் நாவுகளுக்கு இரையாகி கரிக்கட்டைகளாக கிடந்தது. இந்த உலகில் வேறெங்கும் நடக்காத கொடுமையாக காண்பவர்களின் நெஞ்சை கலங்கச் செய்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 16ஆம் தேதி தங்கள் பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் காசிராமன் தெருவில் உள்ள அந்த பள்ளியின் முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் தங்கள் குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்து கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விபத்து ஏற்பட்ட 21 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு ஆண்டும் தீ விபத்து நடந்த இந்த நாளன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை இன்று வரை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி உயிரிழந்த குழந்தைகளின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்திற்கும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் வீட்டிலும் குழந்தைகள் புதைக்கப்பட்ட இடத்திலும் குழந்தைகளுக்கு பிடித்த உணவு பண்டங்களை படைத்து உனக்காகத்தான் இதனை கொண்டு வந்துள்ளேன், எழுந்து சாப்பிடு கண்ணு என கூறி கதறி துடித்து வருவதை பார்க்கும்போது இன்று வரை கண்கள் கலங்கச் செய்கிறது. குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோரின் கோரிக்கை என்னவென்றால், தங்கள் குழந்தைகள் உயிரிழந்த இந்த ஜூலை 16ஆம் தேதியை தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் எனவும், அதே நேரத்தில் இந்த தீ விபத்து நடந்த பள்ளியை அரசு கையகப்படுத்தி குழந்தைகள் படிப்பகமாக மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருந்து வருகிறது. புதிய தலைமுறைக்காக கும்பகோணம் செய்தியாளர் விவேக்ராஜ். கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நடந்து இன்றோடு 21 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தை குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களும் அவர்களது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்ணீர் மல்க அந்த பள்ளி முன்பு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூலை 16 கல்வி கனவுகளோடு பள்ளிக்கு அனுப்பிய தங்களுடைய பிள்ளைகள் மாலை கருகிய உடலுடன் திரும்பி வருவார்கள் என்று கொஞ்சம் கூட அந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கவில்லை. கும்பகோணம் காசிராமன் தெருவில் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிருஷ்ணா அரசு தொடக்கப்பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி நடந்த பெரும் விபத்தில் 94 பிஞ்சு குழந்தைகள் உடல் கருகி உயிரிழந்தனர். 16 குழந்தைகள் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டனர். உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் இன்று வரை ஆறாத வடுவாக இருந்து வருகிறது. நாங்கள் என்ஜினியர்களாக ஆகப் போகிறோம், நாங்கள் டாக்டர்களாக ஆகப் போகிறோம் என்கிற ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு காலையில் பள்ளிக்கு கிளம்பிய அந்த பிஞ்சு மலர்கள் அந்த பெரும் தீயின் கொடும் நாவுகளுக்கு இரையாகி கரிக்கட்டைகளாக கிடந்தது. இந்த உலகில் வேறெங்கும் நடக்காத கொடுமையாக காண்பவர்களின் நெஞ்சை கலங்கச் செய்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 16ஆம் தேதி தங்கள் பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் காசிராமன் தெருவில் உள்ள அந்த பள்ளியின் முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் தங்கள் குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்து கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விபத்து ஏற்பட்ட 21 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு ஆண்டும் தீ விபத்து நடந்த இந்த நாளன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை இன்று வரை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி உயிரிழந்த குழந்தைகளின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்திற்கும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் வீட்டிலும் குழந்தைகள் புதைக்கப்பட்ட இடத்திலும் குழந்தைகளுக்கு பிடித்த உணவு பண்டங்களை படைத்து உனக்காகத்தான் இதனை கொண்டு வந்துள்ளேன், எழுந்து சாப்பிடு கண்ணு என கூறி கதறி துடித்து வருவதை பார்க்கும்போது இன்று வரை கண்கள் கலங்கச் செய்கிறது.
குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோரின் கோரிக்கை என்னவென்றால், தங்கள் குழந்தைகள் உயிரிழந்த இந்த ஜூலை 16ஆம் தேதியை தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் எனவும், அதே நேரத்தில் இந்த தீ விபத்து நடந்த பள்ளியை அரசு கையகப்படுத்தி குழந்தைகள் படிப்பகமாக மாற்ற வேண்டும் என்றுதான் அவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருந்து வருகிறது. புதிய தலைமுறைக்காக கும்பகோணம் செய்தியாளர் விவேக்ராஜ். கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நடந்து இன்றோடு 21 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த 21ஆம் ஆண்டு நினைவு தினத்தை குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களும் அவர்களது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்ணீர் மல்க அந்த பள்ளி முன்பு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜூலை 16 கல்வி கனவுகளோடு பள்ளிக்கு அனுப்பிய தங்களுடைய பிள்ளைகள் மாலை கருகிய உடலுடன் திரும்பி வருவார்கள் என்று கொஞ்சம் கூட அந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கவில்லை. கும்பகோணம் காசிராமன் தெருவில் செயல்பட்டு வந்த ஸ்ரீ கிருஷ்ணா அரசு தொடக்கப்பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி நடந்த பெரும் விபத்தில் 94 பிஞ்சு குழந்தைகள் உடல் கருகி உயிரிழந்தனர். 16 குழந்தைகள் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டனர். உலகையே உலுக்கிய இந்த சம்பவம் இன்று வரை ஆறாத வடுவாக இருந்து வருகிறது. நாங்கள் என்ஜினியர்களாக ஆகப் போகிறோம், நாங்கள் டாக்டர்களாக ஆகப் போகிறோம் என்கிற ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு காலையில் பள்ளிக்கு கிளம்பிய அந்த பிஞ்சு மலர்கள் அந்த பெரும் தீயின் கொடும் நாவுகளுக்கு இரையாகி கரிக்கட்டைகளாக கிடந்தது. இந்த உலகில் வேறெங்கும் நடக்காத கொடுமையாக காண்பவர்களின் நெஞ்சை கலங்கச் செய்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 16ஆம் தேதி தங்கள் பிள்ளைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் காசிராமன் தெருவில் உள்ள அந்த பள்ளியின் முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் தங்கள் குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்து கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விபத்து ஏற்பட்ட 21 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு ஆண்டும் தீ விபத்து நடந்த இந்த நாளன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை இன்று வரை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி உயிரிழந்த குழந்தைகளின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்திற்கும் மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் வீட்டிலும் குழந்தைகள் புதைக்கப்பட்ட இடத்திலும் குழந்தைகளுக்கு பிடித்த உணவு பண்டங்களை படைத்து, உனக்காகத்தான் இதனை கொண்டு வந்துள்ளேன், எழுந்து சாப்பிடு கண்ணே என கூறி கதறி துடித்து வருவதை பார்க்கும்போது.